வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. சென்னையிலிருந்து கிளம்பி ஊர் ஊராக சென்று கொள்ளையில் ஈடுபட்டு வந்த கொள்ளையர்களை ராணிப்பேட்டை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். திருட்டு நகைகளுடன் உலாவியவர்கள் கையும் களவுமாக சிக்கியது எப்படி?
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் கொள்ளைச் சம்பவம் அதிகரித்து வருவதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. ஜோதி மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த சசிகலா என்பவர் கடந்த 17ஆம் தேதி தனது குடும்பத்துடன் திருவள்ளூரில் உள்ள உறவினர் வீட்டு நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். பின்னர் சொந்த ஊர் திரும்பிய போது வீட்டில் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த 15 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து சோளிங்கர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தடயங்களை சேகரித்தும் சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தும் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் சோளிங்கர் அருகே அக்கச்சிக்குப்பம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் இருவரை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அப்போது திருட்டு மொழி முழித்த இளைஞர்கள் போலீசாரின் கேள்விக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். சந்தேகமடைந்த போலீசார் இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தங்களது பாணியில் கவனித்துள்ளனர். அதில் பிடிபட்ட இருவரும் சென்னை நங்கநல்லூரைச் சேர்ந்த 25 வயதான ஜெகதீஷ் மற்றும் மடிப்பாக்கத்தைச் சேர்ந்த 24 வயதான சக்திவேல் என்பது தெரியவந்தது. நண்பர்களான இருவரும் சென்னையிலிருந்து இருசக்கர வாகனத்திலேயே பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பகல் நேரத்தில் ஊர் ஊராக சுற்றிய இளைஞர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்டுள்ளனர். பின்னர் இரவு நேரத்தில் போட்டு வைத்திருந்த பிளானை கச்சிதமாக அரங்கேற்றி நகைகளை கொள்ளையடித்து வந்துள்ளனர். கொள்ளையடித்த நகைகளை விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் மது குடித்துவிட்டு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்நிலையில் ராணிப்பேட்டையில் உலாவிய இளைஞர்கள் கடந்த 17ஆம் தேதி ஜோதிமோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த சசிகலாவின் வீட்டில் கைவரிசை காட்டியுள்ளனர். அங்கு கொள்ளையடித்த 15 சவரன் நகைகளுடன் வந்தபோதுதான் போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து திருட்டு நகைகளை மீட்ட போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். அவர்கள் திருட்டுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். சென்னையிலிருந்து கிளம்பி ஊர் ஊராக திருட்டு தொழிலில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது தொடர்பாகவும் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.